அக்கா, சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்க்கா.
அப்படியாவது ரோசா வருதான்னு பாப்போம்.
அக்கா, என் சட்டை எதையுமே அயன் பண்ணலையா?
இவர் பெரிய கலெக்டர், அயன் பண்ணாம போட மாட்டாரு.
அக்கா, எனக்கு வேலை கிடைச்சிருக்குக்கா.
என் தம்பிக்கு கார் கம்பெனில வேலை கிடைச்சிருக்கான்.
ஏண்டி இவ்ளோ பெருமை பீத்துற, அப்புறம் சும்மா எதுக்கு அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க?
அவன் சும்மா இருக்க மாதிரிலாம் வஞ்சிக்கிட்டே இருப்பேன். இப்ப அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு அவங்கள்ட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினா என்ன அல்பன்னு நினைச்சிட மாட்டானா? என் தம்பி நல்லா இருந்தா அதுவே போதும் எனக்கு. ஆமாங்க, இப்படி ஒவ்வொருத்தர் வீட்லயும் யாராவது ஒருத்தர் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்டு இருக்கு. டிரைவிங் மட்டும் தெரிஞ்சா போதும். எவரெஸ்ட் டிடிஓ மேளா வர ஜான்வரி ரெண்டு மூணு நாலாம் தேதி நடக்க போகுது. டிடிஓனா என்னன்னு தானே கேக்குறீங்க? டிரைவ் டு ஓன். வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா போதும், காரை உங்க கையில கொடுத்து உங்களை ஓனர் ஆக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த டிடிஓ ஸ்கீமுக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும். ஆனா நம்ம இந்த லான்ச்சிங் டேட்டுக்கு போனோம், வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டினா போதும், கார் நம்ம கிட்டே கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல இன்சூரன்ஸ் அது இதுன்னு ஹிடன் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்கீம்ல நீங்க சேர்றதுனால வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சேவ் பண்ணலாம். எவரெஸ்ட் டிடிஓ மேலால இன்னொரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டும் இருக்குங்க. நீங்க உங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா உங்களோட கிட்ஸுக்கு தனித்தனி ஆக்டிவிட்டிஸும் இருக்கு. அது மட்டும் இல்ல, லஞ்சும் ப்ரொவைட் பண்றாங்க. மறக்காம கண்டிப்பா வந்துருங்க.